அஸ்ஸலாமு அலைக்கும். கதைகளில் பல நல்ல கருத்துகள் சொல்லப்படுகின்றன. ஒரு காலம் இருந்தது, நாம் பாட்டி கதை கேட்போம். வாசலில் படுத்துக்கொண்டு நிலாவை பார்த்து கொண்டு பாட்டி சொல்லும் கதையை கேட்கும் போது சிறு வயதில் நமக்கு எவ்வளவு ஆனந்தமாக இருந்தது என்பதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை. இப்போது ஒரு கதை வாட்ஸ்அப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கதை என்ன என்பதை வாரும் பார்க்கலாம். ஒரு சிறுமி தன் கைகளில் இரண்டு ஆப்பிள் வைத்திருந்தாள். அங்கு வந்த அவளின் தாய், நீ இரண்டு ஆப்பிள் வைத்திருக்க, ஒன்று எனக்கு கொடு என்றாள். தன் தாயை ஒரு வினாடி பார்த்த அந்த சிறுமி உடனே ஒரு ஆப்பிளை கடித்து விட்டாள். பின் இரண்டாவது ஆப்பிளையும் கடித்து விட்டாள். தாயின் முகத்தில் இருந்த சிரிப்பு உறைந்து போன்றது. தன் ஏமாற்றத்தை வெளிப்படுத்த முடியாமல் தவித்தாள். உடனே அந்த சிறுமி தாயிடம், அம்மா, இந்த ஆப்பிள் தான் இனிப்பாக இருக்கிறது, நீ இதை எடுத்துக்கோ என்றாள். நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், எவ்வளவு அனுபவம் உங்களுக்கு இருக்கலாம், அறிவு விஸ்தீரமாகவும் இருக்கலாம். ஆனால் ஒருவரை பற்றி கணிப்பதை சற்று தள்ளி போட்டு கணிக்கவும். அடுத்தவருக்கு போதுமான அளவு இடைவெளி கொடுத்து அவரை அறியவும். நீங்கள் அவரை பற்றி கொண்ட கண்ணோட்டம் தவறாகவும் இருக்கலாம். எதையும் மேலோட்டமாக பார்த்து கணிக்காமல் அவசரப்படாமல் ஆழ யோசித்து கணியுங்கள். மனக்கணக்கு தவறலாம், மனிதரை பற்றிய கணக்கு தவறக்கூடாது. நல்ல கதை அல்லவா இந்த கதையில் சொல்லப்பட்டிருக்கிறது? ஆம், நாம் யாரையும் உடனே கணித்துவிடக்கூடாது. யாருடைய மனதில் என்ன இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். ஆகவே உடனடி நாம் எவரை பற்றியும் ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். அவர் மனதில் நம்மை பற்றி நல்ல கருத்துகளும் இருக்கலாம். இதை யாரும் தெரிந்து கொள்ள முடியாது. ஆகவே நம்முடைய பார்வை நல்லதாக இருக்க வேண்டும். நாம் நல்லதையே நினைக்க வேண்டும் என்று இந்த கதையில் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? ஆகவேதான் இந்த கதை எனக்கு நன்றாகப்பட்டது. நான் இதை உங்களுக்கு கூறியிருக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன கருத்து வைத்திருக்கிறீர்கள்? உங்கள் கருத்தை தெரிவியுங்கள். நன்றி.
Thank you for your listening.